அண்ணாச்சி அங்கேயே சேர்ந்துங்க அண்ணாச்சி, அங்கேயே சேர்ந்துங்க. அக்கா அக்கா.
முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் சே ராஜு அவரோட தந்தையான ஆசிரியர் செல்லையா அவர்கள் சொந்த ஊரான கடம்பூர் சிதம்பரத்துல இருக்கிற அவரோட இல்லத்துல வயது முதிர்வு காரணமா வியாழக்கிழமை அன்னைக்கு இயற்கை எய்தியிருக்காரு. கடம்பூர் ராஜுவோட தந்தை ஆசிரியர் செல்லையாவோட இறுதி சடங்குகள் 2 நாட்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் சே ராஜு தந்தையார் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக சிதம்பரத்தில் இருக்கிற அவரோட இல்லத்துக்கு வருகை தந்திருக்காரு. மறைந்த கடம்பூர் ராஜு தந்தையான ஆசிரியர் செல்லையாவோட திருவுருவ படத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாலை அணிவிச்சு மலர் தூவி மரியாதையும் செலுத்தியிருக்காரு. அவரோட குடும்பத்துக்கு ஆறுதலும் சொல்லியிருக்காரு. இதுல முன்னாள் அமைச்சர்கள் தளவாய் சுந்தரம், வைகை செல்வன், சண்முகநாதன், சீதா செல்லப்பாண்டியன், ராஜலட்சுமி, சட்டமன்ற உறுப்பினர் முரளி என்ற குட்டியப்பா இப்படி பலரும் கலந்துகிட்டாங்க.
பாரென்ற தேருக்குள் ஊர்கோலங்கள் தேர் யார் சொந்தம் ஆனால் தான் என்ன சொல். மழை காற்று மான் குட்டி போலே சுயமின்றி வாழ்வான் மண் மேலே.
தமிழக அரசு கொடுத்த சிறந்த சிற்ப கலைஞர் விருது தனக்கு கிடைச்ச பரிசு தொகையை தன்னுடைய ஊழியர்களுக்கு கொடுத்து மனமகிழ்ந்திருக்காரு இங்க ஒரு சிற்ப கலைஞர். தனக்கு கிடைச்ச 50,000 ரூபாய் பரிசு தொகை மற்றும் நாணயங்களை வச்சு 60 ஊழியர்களுடைய குடும்பத்துக்கு மிக்சியை வாங்கி கொடுத்திருக்காரு இங்க ஒருத்தர். சிற்பக்கலைக்கு புகழ் போன ஒரு இடம் தான் மாமல்லபுரம். சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய மாமல்லபுரம் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகவும் இருக்கு. அதே சமயம் சிற்பக்கலைகளுக்கும் பெயர் போய் இருக்கு. இங்க 1000க்கும் மேற்பட்ட சிற்பக்கலை கூடங்கள் இருக்கு. இதுல 2000க்கும் மேற்பட்ட சிற்ப கலைஞர்கள் பணியாற்றிட்டு வராங்க. அந்த வகையில மாமல்லபுரம் ஐந்திரதம் பகுதியில கடந்த 40 ஆண்டுகளா சிற்ப கலை கூடத்தை நடத்திட்டு வராரு யானை வரதன் அப்படின்றவரு. யானை சிற்பங்களை ரொம்பவே அழகா வடிவமைக்கிறதுனாலேயே இவரை யானை வரதன் அப்படின்னு அன்போடு அழைச்சிட்டு வராங்க. பல வகையான யானை சிற்பங்களை ரொம்பவே தத்ரூபமா இவரு செதுக்கி அத பல ஊர்களுக்கு ஏற்றுமதியும் செஞ்சிருக்காரு. இந்த சூழல்ல தான் இவரு 5லிருந்து 10 அடி உயரம் கொண்ட 800 யானை சிற்பங்களை செதுக்கி இருந்திருக்காரு. நிறைய யானை சிற்பங்கள் மற்றும் தமிழெண்ணெய் சிற்பங்களுக்காக இவருக்கு சிறந்த சிற்ப கலைஞர் விருதை தமிழக அரசு அறிவிச்சு அதுக்கான பரிசு தொகையான 50,000 ரூபாயும் மற்றும் தங்க நாணயங்களையும் யானை வரதன் அவர்களுக்கு வழங்கியிருந்திருக்காங்க. இந்த பரிசு.